இப்படி கும்மாளவடிப்படி கண்ட பெண்களை கற்பைப்படி நானார கர்பாயிேன் ஏய் என் கால் எப்படி ஆடுங்கிது நான் கர்பாயிேன் நீ யார பயலே ஆணவத்தில் பேசிக்கொண்டிருக்கிறமா நீ யாரு நீ உயிரை command சொல்லக்கூடியவ நீதா ஏமா ஆனா பாவி அது முன்னந்த ராமர் வாசம் ஆஞ்சனார் வாசம் மோட்ட வாசம் மோட்ன ஏய் யமராஜ் போறேன் நீ இங்கத்துக்கு வந்துட்டாயா नहीं नहीं आते माँ पुड़ी आ रहे घाटी में रहा सूरा सूरा माँ नहीं पुड़ी आ रहे माँ देखो मुझे बाजू रहा मुझे पारी मालां आउट होना है नहीं आते माँ आते माँ नहीं

நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனல்ல எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்